அப்போ யாராவது வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை கம்பெனி மூலயமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விசாக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு அதிகம். உங்கள் தசாபுக்தியும் சப்போர்ட் பண்ணிருச்சுன்னா அற்புதமாக கிளம்பிடலாம், கவலைப்படுறதுக்கான அவசியம் கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் ராகு பகவான் வெளியிட அமைப்புகளுக்கு மிக சப்போர்ட்டிவாக இருக்கார். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக ஒரு சொத்தை விற்க முடியல, இதை விற்றா இந்த கமிட்மெண்ட்டை நான் முடிச்சிருவேன், இதை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவேன், இதை விற்றா இந்த கடனை அடைச்சிருவேன், இதை விற்றா மெயினில் போய் இடம் வாங்கி வீடு கட்டிடுவேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த நிலம் விற்க முடியாமல் அப்படி இப்படி கூட போயிட்டு இருந்திருக்கலாம். அந்த மாதிரி விற்க முடியாத நிலங்களை, சொத்துக்களை விற்பதற்கான சில வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் குறையும். ஓரளவுக்கு தொழில் முன்னேற்றம், தொழில் சார்ந்து நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைப்பது, தொழில் சார்ந்து ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த உதவிகள் கிடைப்பது, தொழில் சார்ந்து மட்டும் இல்லை, இயல்புலேயே இந்த காலகட்டம் நிறைய பேருடைய உதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு. அது எதிர்பார்த்த இடங்கள்ல கிடைக்கலாம், அது எதிர்பாராமலும் கிடைக்கலாம். ஆனால் ஹெல்ப் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அங்கங்கே. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். உதவிகள் கிடைக்கும் நற்காலம் இக்காலம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் 18ஆம் நாளன்று ராகு பகவான் பெயர இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவது தாங்க இந்த ராகு கேதுக்கள். அதில் இப்போ நம்ம குறிப்பாக முழுக்க முழுக்க ராகுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகு மிக பலவான். நவ கிரகங்களில் சனியை காட்டிலும் பலமிக்க ஒரு கிரகம்னா அது ராகு பகவான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போய் கெடுப்பார் இல்லை அப்படின்னு. தூக்குனார்னா உச்சம்தான், டாப். இறக்குனார்னா அகல பாதாளம். அந்த மாதிரியான ஒரு கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். இந்த ராகு பகவான் வருகின்ற மே 18ஆம் தேதி தற்பொழுது இருக்கின்ற மீன ராசியிலிருந்து நகர்வு பெற்று, ஏன்னா இவர் பின்னோக்கி நகருகிற கிரகம்ங்க, சரிங்களா? அப்போ கும்ப ராசிக்குள்ளாக அவர் நுழைய இருக்கின்றார். எப்பவுமே இந்த ராகு பகவான் தான் கர்மாவோடு தொடர்பு கொண்ட ஒரு மிக முக்கியமான கிரகம். ஏன்னா நம்ம கர்ம காரகம்னு சனியை சொல்றோம்ங்க, ஆனா கர்மா அதிகமாக உருவாக்குகிற கிரகம் இவர் தான். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அடுத்த 1.5 வருடங்களுக்கு கும்ப ராசியில் அமருகின்ற இந்த ராகு பகவான் உங்களுக்கு என்ன விஷயங்கள்ல நன்மையை தருவார், என்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றங்களை தருவார், அவர் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த இடத்தில் அமருகின்ற பொழுது எந்த இடங்கள்ல உங்களுடைய மன எண்ணங்களை அதிகமாக தூண்டி கர்மாவில சிக்க விடுவார், அங்க நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதுதான் இப்ப பார்க்க இருக்கும். தனுசுவை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க, சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் அமர்ந்து சில ஆரோக்கிய மற்றும் பொருளாதார தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்த ராகு பகவான் 4ல தான் இருந்தாங்க ஒரு 1.5 ஆண்டு காலகட்டமாக. இப்போ இந்த மே 18 அன்று அந்த 4ஆம் இடத்திலிருந்து பெயர்ந்து 3ஆம் இடத்திற்குள்ள, இது ஒரு சாதகமான இடம், இந்த 3ஆம் இடத்திற்குள்ளாக இப்போ வர இருக்காங்க. இப்போ இவர் 3ஆம் இடத்திற்குள்ளாக வந்துட்டார் அப்படின்னு சொன்னா இந்த ராகு பகவானினுடைய வரவால் தனுசு ராசி நேயர்களுக்கு மேலும் சிறப்பு. ஏன்னா ஏற்கனவே ராசியை குரு பார்க்கக்கூடிய ஒரு நிலை, அந்த ராசியை பார்க்க குரு ராகுவையும் சேர்த்து பார்க்கின்ற ஒரு நிலை. அப்போ இது ஒரு சிறப்பான அமைப்புங்கிறதுல மாற்றம் இல்லை. சரி, முதல்ல எங்கெல்லாம் நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத பார்த்துருவோம். திருமண முயற்சிகள் அற்புதமான முறையில கைகூடி வரும். அப்ப திருமணம் ஆகாத நண்பர்கள் அல்லது திருமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் கல்யாண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்தும் நல்ல சிறப்பினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு அமைப்பு. அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியம் சார்ந்தும் ஏற்றம் உண்டு. அப்போ யாராவது வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை கம்பெனி மூலயமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விசாக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு அதிகம். உங்கள் தசாபுக்தியும் சப்போர்ட் பண்ணிருச்சுன்னா அற்புதமாக கிளம்பிடலாம், கவலைப்படுறதுக்கான அவசியம் கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் ராகு பகவான் வெளியிட அமைப்புகளுக்கு மிக சப்போர்ட்டிவாக இருக்கார். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக ஒரு சொத்தை விற்க முடியல, இதை விற்றா இந்த கமிட்மெண்ட்டை நான் முடிச்சிருவேன், இதை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவேன், இதை விற்றா இந்த கடனை அடைச்சிருவேன், இதை விற்றா மெயினில் போய் இடம் வாங்கி வீடு கட்டிடுவேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த நிலம் விற்க முடியாமல் அப்படி இப்படி கூட போயிட்டு இருந்திருக்கலாம். அந்த மாதிரி விற்க முடியாத நிலங்களை, சொத்துக்களை விற்பதற்கான சில வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்துல இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து இருந்து வந்த நெருக்கடிகள், மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் குறையும். ஓரளவுக்கு தொழில் முன்னேற்றம், தொழில் சார்ந்து நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைப்பது, தொழில் சார்ந்து ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த உதவிகள் கிடைப்பது, தொழில் சார்ந்து மட்டும் இல்லை, இயல்புலேயே இந்த காலகட்டம் நிறைய பேருடைய உதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு. அது எதிர்பார்த்த இடங்கள்ல கிடைக்கலாம், அது எதிர்பாராமலும் கிடைக்கலாம். ஆனால் ஹெல்ப் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அங்கங்கே. அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். உதவிகள் கிடைக்கும் நற்காலம் இக்காலம்.
அதை அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் சகோதர உறவுகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், பங்காளி சண்டைகள் குறையும், அல்லது இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கும். அந்த விதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ராகுவின் பெயர்ச்சி சிறந்த பெயர்ச்சியாக அமையும். சரிங்களா? பெருவாரியான அமைப்புகள்ல சூப்பர். ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்தோ அல்லது சொத்துக்கள் சார்ந்தோ அக்ரிமெண்ட்ஸ்லாம் போடுவீங்க, நிறைய கையெழுத்திடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஏதாவது டாக்குமெண்டேஷன்ஸ் இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு, பத்திரம் அல்லது ஏதேனும் கோப்புகளில் தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த கோப்புகளில் இருக்கின்ற பிரச்சனைகளை கிளியர் பண்ணிவிடும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கோப்புகளில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நல்ல வழிவகையினை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாவே பெரும்பான்மையான விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மை தான். சரிங்க, இதையெல்லாம் தாண்டி எங்கேயாச்சும் கவனமா இருக்கணும்னு சொல்லி இடங்கள் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பான்மையா கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு ராகுவினால தொந்தரவுகள் எதுவும் கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அப்படி இருக்கணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். இது என்ன பண்ணும்னாங்க, மூணாம் இடம் சில நேரங்கள்ல இந்த தவறான செய்திகளை பரப்புவது. இல்லை, நீங்கள் ஒரு மெசேஜ் கூட போடுவீங்க, நீங்கள் ஒரு நோக்கத்தில் போடுவீங்க, புரிஞ்சுக்கிறவங்க ஒரு தப்பான நோக்கத்தில் புரிஞ்சுக்கிட்டு இந்த மெசேஜ்னால பேச்சுவார்த்தையினால சில பேர் கிடக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். அப்போது சந்தேகப்படுற மாதிரியான தயக்கத்திற்குரிய எந்த தகவலையும் நீங்கள் பரிமாற்றம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் இளைய சகோதர அமைப்புகளோடு இருந்து வந்த உறவு வலுக்கும், அவர்களினுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? இது ரெண்டு தாங்க. இந்த ரெண்டுல கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது, வேற எதுவும் தேவையில்லை. இது எங்க கர்மாவை அதிகப்படுத்தும்? பிறர் சார்ந்த வதந்திகளை நீங்க பரப்புறீங்க, பிறர் சார்ந்த பொய்யான கருத்துக்களை ஏற்படுத்தி ஒருவருடைய மனக்காயத்திற்கு நீங்கள் ஆளாகிறீர்கள், காரணமாகிறீர்கள் என்கின்ற பட்சத்தில் இந்த ராகுவின் பெயர்ச்சி உங்களுக்கு கர்மாவை அதிகப்படுத்தும். அப்ப அந்த தவறை செய்யாமல் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து தனுசு ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.